Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இதுவரை அவருடைய கிருபை நம்மை தாங்கி இருக்கிறது. அவருடைய கிருபையினால் நாம் நிற்கிறோம், கிருபையினால் எழுந்திருக்கிறோம், கிருபையினால் எல்லாவற்றையும் செய்கிறோம். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவருடைய வார்த்தைக்கு நேராக திரும்பலாம். யோனாவின் புத்தகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார். In English, Book of Jonah chapter four verse four. Is it right for you to be angry? நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்று ஆண்டவர் யோனாவை பார்த்து கேட்டார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நான் என்ன எரிச்சலோடு இருக்கிறேன் என்று நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு அந்த வசனம் கேட்கும் போது ஒரு ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணலாம். ஆனால் பல நாட்களாக உங்களுக்குள் போடப்பட்ட ஒரு, ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டும் என்றால் அது ஆங்கிரி என்று பயன்படுத்துகிறார்கள். கோபம் என்பது சில நாள் விடப்படும் போது அது நாள் செல்ல செல்ல எரிச்சலாய் இருப்பது கோபமாய் மாறும். கோபமாய் இருப்பது இன்னும் அது நாள் செல்ல செல்ல அது கொதித்து எழ ஆரம்பிக்கும், பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும். எரிச்சலால் ஆரம்பிக்கக்கூடியது அது கோபத்தின் விளைவில் முடியும். அதனால்தான் வேதம் இந்த எரிச்சலை குறித்து மிகுந்த கவனமாய் இருக்க சொல்கிறதை நாம் கவனிக்கிறோம். காயினை பார்த்து ஆண்டவர் கேட்பார், உன் முகம் நாடி ஏன் வேறுபட்டிருக்கிறது, நீ எரிச்சலாய் இருக்கிறாயோ என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதே போலதான் எரிச்சல் கோபங்கள் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் எரிச்சல்கள் கோபமாய் மாறிவிடும். ஆனால் எரிச்சலை குறித்து இந்த நாட்களில் பைபிள் ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, அது நமக்குள் அது தணிய வேண்டும். எதை குறித்து நாம் ரொம்ப எரிச்சல் படுகிறோமோ அவைகளை தனிய ஆண்டவர் கிருபை செய்வார். தணிவது மாத்திரம் அல்ல, அது நம்மை விட்டு தூக்கி எறியப்பட வேண்டும். தூக்கி எறியப்பட வேண்டியது மட்டுமல்ல, அதை எல்லாவற்றுக்கும் மேலே கர்த்தருக்கு தெரிவிக்க வேண்டும். இதுதான் மூன்று காரியங்கள். கவனிப்பீங்களா? கவனிச்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். மறுபடியும் சொல்றேன், எரிச்சல் நமக்குள் தணிய வேண்டும், எரிச்சல் தூக்கி எறியப்பட வேண்டும். மூன்றாவது, அது கர்த்தருக்கு தெரிவிக்க வேண்டும். அது கர்த்தருக்கு தெரிவிக்கப்படும் பொழுது பாருங்கள், யோனா எரிச்சலாய் இருந்தான், அவன் சாகிறேன் என்று சொன்னான். ஆனால் கர்த்தர் அவனுக்கு பதில் சொன்னார் என்று பார்க்கிறோம். எலியாவுக்கு கர்த்தர் பதில் சொன்னார் என்று பார்க்கிறோம். எரிச்சலாய் இருக்கிறவர்களோடு ஆண்டவர் அவருடைய வார்த்தை கொடுத்து அந்த எரிச்சல்களை தணிய செய்வார். ஆனால் எரிச்சலாய் இருந்து ஓட்டத்தை முடித்தவர்கள் ஆசீர்வாதமாய் முடிக்கவில்லை. அதனால் நீங்கள் எதை குறித்து எரிச்சலாய் இருந்தாலும் உங்களுக்குள் அதை தணிய, அதை தூக்கி எறிய, அதை கர்த்தரிடம் தெரிவிக்க ஆண்டவர் கிருபை செய்வார். பயப்பட வேண்டாம். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தையை நீர் யாருக்கு கொடுத்தீர் என்று தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்குள் இருக்கிற அந்த எரிச்சல் எதை குறித்ததா, அவர்கள் வேதனையோடு எரிச்சலோடு கோபத்தோடு இருக்கிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி போகட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் இதனால் சரீர பிரகாரமாய் ஆத்துமா பிரகாரமாய் பலவீனப்பட்டு அவர்கள் மிகுந்த கஷ்டத்துக்குள் இருக்கிற இந்த கட்டுகளிலிருந்து கர்த்தர் அவர்களை அவிழ்த்து விடுவீராக. பொல்லாதானவன் மறுபடியும் மறுபடியும் அவர்களை இந்த காரியத்தை சொல்லி எரிச்சலோடு இருக்கிறது, அது ஆசீர்வாதமற்றது. கர்த்தருடைய ஆவியானவர் நல்ல சமாதானத்தையும் கண்ணீரை துடைத்து எரிச்சல்கள் எல்லாவற்றையும் அவர்களை விட்டு மாற்றி பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யும் இந்த நாளை பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.